யார் வரா?
ம்.
என்னிட்ட பேசினாதான்ப்பா நான் பேசுவேன்.
<laughs>
என்னிட்ட பேச சொல்லப்போ தான் நான் பேசுவேன். உன் இஷ்டத்தை என்னால பேச முடியாது. அம்மாடி, மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன என்ன? மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன என்ன என்ன? ஜானு பொம்பைக்கா ஜானுவா? ஐயோ கடவுள், ஏட்டையா, ஐயோ இந்த ஏட்டையா, ஏட்டையா ஏட்டையா சொல்றானே. நான் டென்ஷன் ஆகும். நான் என்ன பண்ணுறதுனே தெரியல போ.
ம்.
ஆமாம் சௌமியா, இப்போ போய் கண்டிப்பாக எதுவும் பண்ண மாட்டான். நைட்டு வச்சு தான் உட்காந்துருப்பாங்க பாரு.
இது தானே இது சப்ஸ்கிரைபரு சென்னை பொண்ணு எது சொன்னீங்க அதானே?
ஆமாம், சென்னை பொண்ணு தான்.
ஐயோப்பா,
தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வீடியோ எத்தனை தெரியல.
ஆனால் முன்னாள் லைவ் நல்லா ஓடுனுச்சு, இப்போ ஓடல. சரியா எப்படி ஓடிட்டு போகிற? சரியாக ஓடல.
சரியாக ஓடலன்னா அதை மூஞ்ச காமிச்சு வீடியோ போடாது, முகத்தை காமிச்சு.
என்னடா இது, என்ன எத்தனை பேர் வந்திருக்காங்க?
ஆமாம், அதெல்லாம் தெரியாது எனக்கு.
எத்தனை பேர்ல இருந்துச்சு?
வாங்க வணக்கம். எல்லாம் சைலண்டாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது?
என்ன பண்றது? தூங்க போதுக்கிட்டு.
ஆமாம், அதுக்கு என்ன பண்ணுறது நான்? ஆமாம், அப்பா மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், எனக்கு அமைஞ்சதெல்லாம் என் தலையெழுத்து.
ஏய் என்னது
ஒன்றும் இல்லை, கொஞ்சம்
கோச்சுக்காத விடா. இப்போ தலை எழுத்து இருக்கும், தலையே இருக்காது உனக்கு பாரப்ப. போ போய் போய் கடல ஊற வச்சுடுவா போத, கொண்டக்கடலை ஊற வச்சுடுவா.
ஒரு
அந்த அந்த பச்சை பக்கெட்டில் கிடக்கு போய் ஊற வச்சுடுவா. காலைல வச்சு ஓடு, அடுப்பத்தை வச்சு பாவிக்கலாம் ஓடு.
வெண்ணிலவும் பொன்னி நதியும் கன்னியின் துணையின்றி என்ன சுகம் இங்கு கிடைக்கும்? பெண்மையின் சுகமான் சந்தனமும் சங்கத்தமிழும் பொங்கிடும் வசந்தமும் இதென்ன வீடு மறந்தால்
ஏன்டா ஏன்டா கொடுமையிலும் கொடுமை,
இருந்தால் இருந்தால் கூறு
கொடுமையிலும் கொடுமை. ஐயோ அப்பா,
ஐயோ, மூச்சு மாதிரியே தெரியலையே. அவர் கால் இருக்கு, கால் இருக்கு.
செத்தவன் செத்தவன் மூச்சு விடுற மாதிரியே விடுறியா நீ?
அவரு காலத்துக்கு நவுறானே
ஏ நவுந்து போ.
சொல்லிட்டேன். தேவையில்லாத நான் வந்து ரொம்ப இருக்காத. சரி ஒன்று நான் அப்படியே படுத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு டிஸ்டர்ப் பண்ணாத சொல்லிட்டேன். என்ன பேக் கேமரா போட்டு அப்படி என்ன அதெல்லாம் வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க போகிறாங்க. ஒரு வேளை நினச்சிப்பாங்க போட்டிருக்கு, இது தெரியாமல் ஏதோ லைவ் போட்டுட்டாங்க போட்டிருக்கு அப்படின்னு நினச்சிப்பாங்க போட்டிருக்கு. என்ன ஆன் my அப்படின்னு நினச்சிப்பாங்க. ஏண்டி ஏய், my love my love love my love காதலர் தின காமெடி ட்ரெண்டிங்கா?
என்ன ஏதோ காதில் எத்தனை காலை டெம்பிங் வருது.
வேற என்னோடது வந்துருக்கோம்.
அந்த இதில் ஸ்னாப் சாட்டில் வருது.
ஸ்னாப் சாட்ல வருது. ஏன் அதில் வருது?
டவுன்லோட் பண்ணிக்கிறதுக்கு.
ஐயோ, இதில் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாமா?
எஸ் எஸ்.
அட பக்கி. ஆஹா ஆஹா ஹா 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 ஹா. R Y U K E N S A. எனக்கு அப்பப்போ இங்கிலீஷ்லாம் மறந்துடுது மாமா, படித்ததெல்லாம் போயிடுச்சு போ.
அதுதான் ஏபிசிடி படிக்கணும்.
ஏபிசிடி படிக்க பைத்தியமே, அதெல்லாம் மறந்துட்டுங்கிற நீ என்ன ஏபிசிடி படிக்கணும்? ஹாய், வாங்க பிரதர், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா மோகன் ப்ரோ?
தெரியுமா?
ஆ, நம்ம சப்ஸ்கிரைபர் தான். டவுன்லோடு என்ன டவுன்லோடு? ஸ்னாப்சாட்ல நிறைய மெசேஜ் அப்படிதான்.
கோவில்பட்டி முறுக்கு. கோவில்பட்டி என்ன ஃபேமஸ் சொல்லுவாங்க?
என்னது முறுக்கா?
ம் இப்போ மணப்பாறையில் என்னது?
மணப்பாறை தான் முறுக்கு.
கோவில்பட்டி என்னது?
கோவில்பட்டி கோவில்.
ஆ, ஐயா சொல்லுவாங்க பாரு. ஐயா சொல்லுங்க ஐயா,
கேட்டு பாரு.
கோவில்பட்டியில் என்ன ஃபேமஸ்ன்னு இப்போ சொல்லுவாங்க பாரு.
ஆ, இருக்காங்களான்னு தெரியலையே.
ஐயா மோகன்ஜி ஐயா இருக்கீங்களா இல்லையா?
வெண்ணிலவும் பொண்ணு நதியும் கிடைக்கும். அப்பா, ஏய் செரிமானம் ஆயிட்றா. கடலை மிட்டாயா?
ஆமாம், கோவில்பட்டி கடலை மிட்டாய் தெரியாதா உனக்கு?
ஓ, சூப்பர் சூப்பர் ப்ரோ. அப்பி நான் கரெக்டாக தானே சொன்னேன், கோவில்பட்டினா கோவில்கள் சிறப்பு அப்படின்னு. செண்பகவல்லி அம்மன் கோவில் சிறப்பா.
செண்பகவல்லி அம்மன் கோயில் சிறப்பு தான்.
எங்க அம்மா இருக்கு அந்த ஊரு?
அதுதான்
அந்த ஊர் எங்க இருக்கு கோவில்பட்டி?
மதுரை தாண்டி இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஐயோ அப்பா, அம்மன் தூரத்துல இருக்கு.
நீ மதுரைக்கெலாம் என்ன
எங்கேயா கூட்டிட்டு போயிருக்கியா நீ? நான் உன்னை சீராக சுற்றி சுற்றி பார்த்துட்டு வீட்டுல வந்து தூங்க. நீ மட்டும் ஆனால் ஊர் ஊரா சுத்துற, வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு.
நீ கூட ஒன்று கூப்பிட்டு போயிருக்கலாம்.
நீ கூட்டு போக மாட்டியே, உனக்கு அந்த அளவுக்கு மனசு கிடையாது எங்களை கூட்டிட்டு போகணும். நீ ஜாலியாக போயிட்டு வரலான்னு போவ.
நான் என்ன இப்படி கையை அமைச்சிட்டு போயிடுவோம் அப்படியே அப்படி அப்படியே. இப்போ நான் என்ன இப்போ இந்த ஊருக்கு போனால் என்ன பண்ணுவேன் நான் அப்படியே?
நீ என்ன பண்ண?
ஐடியா கொடுங்க சார், ஐடியா கொடுங்க. வரன்றது என்ன புள்ள பண்ணிக்கிங்க.
அப்படி இப்படி கையை காமிச்சா உனக்கு டிக்கெட்டே கிடையாதா? ஏ ஏன்டா அதுக்கு எனக்கும் தானே டிக்கெட்டு கிடையாது.
உனக்கு டிக்கெட் உண்டு.
ம்ஹும். கதிர் கதிரேசன் மலைக்கோவிலில் முருகன் சிலை பெரிதாக அமைய போகுது.
ஓகே ஓகே, வணக்கம் வணக்கம் ஐயா.
அப்படியா? ஓகே அண்ணா, ஓகே ஓகே.
அண்ணாவா?
அப்பா
சாப்பிட்டீங்களா ஐயா?
யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்கம்மா. நீங்கள் கோயில்பட்டி சம்மந்தமாக ஏதாவது வியூஸ்லாம் எடுத்து போடலாம் இல்லையா?
வச்சிருக்காங்க மாமா.
ஆ,
அவங்களும் யூடியூபர் தான்.
யூடியூபரா?
ம்.
ம்.
நிறைய யூடியூபர் வெளியிலேயே தெரியாம இருக்காங்க, தெரியுமா தெரியாதா? நம்மளும் நம்ம அதுல ஒண்ணு ஆளு நம்மளும், புரியுதா? எல்லாம் என்ன யூடியூபர் கண்ணு இல்லை.
ம். வரன் தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்லை,
ஏன்டா அப்பப்ப பாட்டு பாடுறங்கிற பேருக்கு வரவங்கள அனுப்பி விடுற?
வரம் போல நீ கிடைச்ச, உன்ன மிஞ்ச யாரும் இல்லை,
அப்படியே பொய் பொய்யா சொல்றான் பாருப்பா சாமி. ம்.
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க. தாழ்பால
நிறுத்திக்க அதோட. ஐயய்ய,
தாழ்பால் போட்டு தான் அந்த ரெண்டுக்கு தூங்குது, அது போதும்.
அட பாவி, சி அதெல்லாம் பேசாத நாயே.
சரி சாமியா, காலை அமுக்கிவிட தூக்கம் வருது, தூங்கணும்.
சரி தூங்கு பாருங்க, தூக்கம் தான் வருது.
அப்போ நான் தூங்குறப்ப ஒரு நாள் லைவ்ல அப்படியே ஆள் பேசிட்டு இருந்தா கொரட்டை விட்டு தூங்குறேன்னு சொன்னாங்களா? யார் கேட்டான்னு சொல்லு.
Insert boy
insult பாயா?
heart boy heart boy நல்லா கொரட்டை விட்டு தூங்குறாரு மாமா.
எனக்கு இந்த ஒன்பது பேர்ல யார் யார் தெரியுமா சைலண்ட் வாட்சு?
ம்
ஒன்று
ம்
அந்த கண்மணி.
ம் நோ நோ, கண்மணி வர வாய்ப்பு இல்லை, இந்த ரெண்டு மணிக்கு வராதுன்னு நினைக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தால் டக்குன்னு பேசுவாங்க மாமா. அவங்க எல்லாம் புதுசாக வராங்கன்னு நினைக்கிறேன், பேச முடியறாங்க. நல்லா லைவ் போயிட்டு இருந்துச்சுப்பா. இவன் இடையில கொஞ்ச நாள் மக்கார் பண்ணோன்னு லைவ் கட் ஆயிடுச்சுப்பா. லைவ் ஓட மாட்டேதுப்பா. பனி சரியான பனி பெய்யுது.
நான் பார்த்த பெண்ணை, நீ பார்த்த பையனை நான் பார்க்கவில்லை.
டேய் கம்முனுறா, வர்ற தூக்கமும் போகுது. நீ பாட்டு பாடுறங்கிற பேருக்கு பாடுறப்பதான். என்ன பாட்டு பாடுற? ஏதோ ஒரு பாட்டை படி. படி. இருபது கோடி நிலவுகள் கூடி புண்மையானதோ,
இப்படி ஓரமா போய் பாட சாமியா.
எதிரே வந்து புன்னகை செய்ய கண் பேசுதோ.
செவி வழி தொலைபேசி வழியாக எங்களின் உரையாடலை கேட்டு ரசித்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு இனிய இரவு வணக்கங்கள். ஸோ அனைவரும் நலமாக இருப்பீர்கள். கண்டிப்பாக எல்லோரும் சாப்பிட்ருப்பீங்க. ஸோ ஒருத்தவங்களோட ஸ்பீச்சுக்கு முன்னாடிலாம் எஃப்எம்மில் வந்து உங்கள் வாய்ஸ் கேட்குறது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். என் வாய்ஸ் ஒன்றும் அப்படி நல்லா இருக்காது தான், இருந்தாலும் இருந்தாலும் நான் பேசுகிறேன், நீங்கள் கேளுங்க. முதுகு முதுகு சொல்லிச்சோம். இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணிட்டு நான் போய்ட்டு வந்துருக்கேன் தெரியுமா?
எம்மா எத்தனை கிலோமீட்டரு?
நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது இரநூத்தி எண்பது.
கள்ளக்குறிச்சி தானே அது? அங்க ஒரு அண்ணா இருக்காங்க, அந்த யூடியூப் அண்ணா ஒருத்தவங்க.
யூடியூப் இருக்காங்களா?
ஆமா, யூடியூப் போடுறவங்க. பாவம் கஷ்டப்படுறாங்க. ஆனா அவங்க வியூஸே போக மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டமா இருக்கு.
யார்?
ஒரு அண்ணன் மாமா பேச மாட்டாங்க, ஒண்ணு மாதிரி இருப்பாங்கன்னு கூட சொன்னேன் நானு.
கல் உடைக்கிறவரா?
ஆ.
கல்லை உடைச்சி சொல்லி போன தானே இருக்கு.
எனக்கு எப்படி தெரியும்? அவங்கள்ட்ட நானா பேசிட்டா இருக்கேன். அவங்க யூடியூப்ல இருக்காங்க. லைவும் இப்போ போடல, போட்டிருந்தாங்கன்னா கேட்டிருப்பாங்க. ஏதோ ஸ்கூலுக்கிட்டலாம் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
கண்மணியே கண்மணியே நீயே கொஞ்சம் நெல்லு. You can shut up, you talk to you. என் மணிக்கு கோபம் வந்தால் மின்னி பல பூ. ஆடு அணையுதுன்னு ஓனாய் அழுதுச்சான். ஏ பாப்பா பாப்பா என் கோவமே I love you I love you அப்படின்னு பாட்டு நல்லா இருக்கு. தட்டி தட்டி துத்தி துத்தி துத்தி. குரட்டை விட்டு தூங்க போகிறேன். Today is two thousand fifty kilometers in travel in bus. So tired for me and mm, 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 mm.